பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். BEHIND EVERYTHING short story சேனல்லேருந்து இது உங்கள் சாந்தா. அதிர்ஷ்டம் யாருக்கு கிடைக்கும்? அதிர்ஷ்டம் என்பது யாரிடத்தில் கடின உழைப்பு இருக்கிறதோ அவனுக்கு இந்த பிரபஞ்சமே அந்த வாய்ப்பை உருவாக்கி அவனுக்கு அதிர்ஷ்டமாக மாற்றி கொடுக்கும் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த கதை. வாங்க கதைக்குள் செல்வோம். எங்க சேனலை முதல் முறை பார்க்குறவங்க இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்குள் செல்வோம். ஒரு விவசாயி ஒரு நாள் குடும்பத்துடன் வெகு தூரத்தில் இருந்த நகரத்தை நோக்கி பயணமானார். இரண்டாம் நாள் உச்சி வேளைக்கு சாலையோரத்தில் இருந்த ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் தங்கினர். அங்கே இரவு வரை தங்கி இளைப்பாற தீர்மானித்தனர். விவசாயி எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பவர். அவரால் சும்மா இருக்கவே முடியாது. அதனால் ஓய்வு எடுக்கும் நேரத்தில் கயிறு திரிக்கலாமே என்று நினைத்தார். தன் மூத்த மகனை அனுப்பி கொஞ்சம் சணநாள் வாங்கி வர சொன்னார். இரண்டாவது மகனை அனுப்பி காய்கறிகள் வாங்க வர சொன்னார். மூன்றாவது மகனிடம் சமையலுக்கு மளிகை சாமான்கள் வாங்கி வரும்படி சொல்லி அனுப்பினார். மருமகள்களுக்கும் வேலை கொடுத்தார். மூத்த மருமகளை அனுப்பி தண்ணீர் கொண்டு வர சொன்னார். அடுத்த மருமகளை அனுப்பி விறகு சேகரித்து வர சொன்னார். மூன்றாவது மருமகளை ரொட்டி சுட மாவு பிசையும்படி சொன்னார். எல்லோரும் அவரவருக்கு கொடுத்த வேலைகளை செய்து கொண்டு வந்ததும் மரத்தடியில் அமர்ந்து சணல் நாரை கொண்டு கயிறு திரிக்க தொடங்கினார். அந்த மரத்தில் ஒரு பூதம் வசித்து வந்தது. விவசாயி வந்து மரத்தடியில் அமர்ந்தது முதல் அது எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தது. அந்த ஆள் ஏன் இவ்வளவு பெரிய கயிற்றை திரிக்கிறான் என்று ஆச்சரியத்துடன் பார்த்தது அந்த பூதம். ஆர்வத்தை கட்டுப்படுத்த முடியாமல் கடைசியில் அது மரத்தை விட்டு கீழே இறங்கி வந்தது. விவசாயியின் முன்னால் வந்து அது பற்றி அவரிடம் கேட்டது. பூதத்தை பார்த்ததும் விவசாயிக்கு பயம் ஏற்பட்டது. ஆனால் அதை அவர் வெளிக்காட்டிக் கொள்ளவே இல்லை. வேலையில் கவனமாக இருப்பது போல் நடித்தார். பிறகு நிமிர்ந்து பார்த்து, பூதமே, உன்னை கட்டுவதற்குத்தான் என்று உரத்த குரலில் சொன்னார். பூதத்துக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டது. பார்க்க பிரம்மாண்டமாக பூதம் இருந்தாலும் அது மனதுக்குள் மிகவும் பெரிய கோழை. எனவே அது பயந்து போய் விவசாயியின் காலில் விழுந்து கருணை காட்டும்படி கெஞ்சியது. என்னை விட்டுவிடு, உன்னை பெரும் பணக்காரனாக ஆக்குகிறேன் என்றது. உடனே பூமியை தோண்டி ஒரு பெரும் புதையலை எடுத்து அவருக்கு தந்தது. விவசாயிக்கு தாங்க முடியாத மகிழ்ச்சி. தனது பயணத்தை தொடராமல் பெரும் செல்வத்துடன் குடும்பத்தை அழைத்து கொண்டு வீடு திரும்பினார்.
விவசாயி பெரும் செல்வத்துடன் வீடு திரும்பியதை கேள்விப்பட்ட அவரது பக்கத்து வீட்டுக்காரர் விவரத்தை கேட்டறிந்தார். அந்த விவசாயியும் அந்த பூதத்திடமிருந்து பெரும் செல்வத்தை பெற்று வர வேண்டும் என்று பேராசை கொண்டார். அவரும் தன் குடும்பத்தினரை அழைத்து கொண்டு சென்று அதே ஆலமரத்தடியில் தங்கினார். தன் பிள்ளைகளுக்கும் மருமகள்களுக்கும் ஆளுக்கு ஒரு வேலை கொடுத்தார். ஆனால் அவரது மக்கள் சுத்த சோம்பேறிகள். அவர்கள் அந்த ஆலமரத்தின் நிழல் சுகத்தை துறக்க விரும்பவில்லை. அதனால் தந்தை சொன்ன வேலைகளை செய்ய மறுத்துவிட்டனர். மருமகள்களும் அவரை அலட்சியப்படுத்தினர். எனவே எல்லா வேலைகளையும் அவரே செய்ய வேண்டியிருந்தது. பிறகு சேகரித்து வந்த சணல் நாரை கொண்டு கயிறு திரிக்க தொடங்கினார். அவர் எதிர்பார்த்தபடியே பூதம் மரத்திலிருந்து இறங்கி வந்தது. அவர் முன்னால் வந்து, இந்த கயிற்றை எதற்காக திரிக்கிறாய் என்று பூதம் கேட்டது. உன்னை கட்டுவதற்கு தான் என்று கூறினார் அந்த விவசாயி. பூதம் சிரித்தது. விவசாயிக்கு பூதம் பயப்படாமல் சிரிப்பதை பார்த்து குழப்பம் ஏற்பட்டது. என்ன, நீ பயப்படவில்லையா? நீ பயப்பட்டால் தானே நான் கேட்ட பொருள்களை நீ கொடுக்க முடியும் என்று அந்த விவசாயி கேட்டார். நான் ஏன் உனக்கு பயப்பட வேண்டும்? உன் குடும்பமே உன்னை பார்த்து பயப்படாத போது நான் எதற்கு பயப்பட வேண்டும் என்று கூறிவிட்டு அந்த பூதம் மீண்டும் மரத்தின் மீது ஏறிவிட்டது. புதையல் எதுவும் கிடைக்காததால் ஏமாற்றத்தோடு அந்த விவசாயி வீடு திரும்பினார். இந்த பதிவிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், கடின உழைப்பு இருக்கும் இடத்திலே அவனுக்கு வெற்றிகளும் கிடைக்கும். அந்த வெற்றியை இந்த பிரபஞ்சமே அதிர்ஷ்டமாக அவனுக்கு மாற்றித்தரும் என்பதே இந்த பதிவின் கருத்து. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவு அடுத்தடுத்து வரும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது இது உங்கள் சாந்தா. நன்றி, வணக்கம்.